சொல்கிற இடத்துலலாம் போய் பார்த்துட்டேன்.
சொல்ற இடத்துல பார்த்துருவீங்க.
இப்போ சொல்கிற இடத்துலலாம் போய் பார்த்துட்டேன், எங்கேயுமே ஒன்றும் செட் ஆகலை ஐயா.
அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
அதான் அந்த டைம் கொடுப்பாங்க, ஸ்ப்ரே கொடுப்பாங்க, பப்பையும் கொடுப்பாங்க.
ஆ
அந்த டைமுக்கு அந்த டைம் ஒன்றும் ஒன்றும் செட் ஆகலை ஐயா.
செட்
இப்போ வந்து மூணு மாதமாக அவரான மருந்து எடுத்துக்கிறேன்.
ம்
எனக்கு எந்த பிரச்சனையும் இப்போ நான் ஸ்ப்ரேலாம் அடிக்கிறது இல்லை, அடிக்கிறது இல்லை.
அடிக்குது இல்ல? ஓ ஆ ம்
ஃபஸ்ட்டு அவங்க அடிச்சுன்னு இருந்தேன், இப்போ ஸ்ப்ரேலாம் அடிக்கிறது இல்லை. இவராண்ட வந்த உடனே இப்போ நான் நல்லா இருக்கிறேன்.
ம்
காலையில் தூங்கி வந்தோடனே அந்த சளியெல்லாம் இல்லை, இது இன்னும் யூஸ் பார்த்துறது இல்லை.
இந்த இல்லர்ல யூஸ் பண்றதில்ல. ம்
அப்படியே ரொம்ப சிரமப்பட்டேன் ஐயா நான்.
ம்
அதெல்லாம் நான் உயிர் போகிற மாதிரி தான் இருக்கும் அந்த டைமில்.
ஓ ஓ ஓ
அந்த அதெல்லாம் பாதிப்பெல்லாம் பட்டு நான் வெளியவே போக முடியாது.
ம்
மணல் லாரி இந்த டஸ்ட்டு அதெல்லாம் போனால் கூட மாஸ்க்கு தான் போட்டுன்னு போனோம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அண்ணன் வந்திருக்காரு. இவருக்கு ஆஸ்துமா வீசிங் சைனஸ் பிரச்சனை. கொஞ்சம் டெஸ்டாலஜி பட்டலாம் அடுக்கு தும்பல் அடுக்கடுக்காக வந்துட்டே இருக்கும். அந்த தும்பி தும்பி பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் தலையெல்லாம் வலிக்குன்னு, கண்ணெல்லாம் வலிக்குதுன்னு. அதே மாதிரி வீட்டில் சமைக்கும் போது அந்த வாசனை ஸ்மெல் வந்தால் கூட, அந்த நெடி வந்தால் கூட ஆகாதுன்னு தான் சொல்வார். கொஞ்சம் தூரம் நடக்க முடியாது, மூச்சு வாங்குது, இந்த மழைக்காலம் பனிக்காலம்லாம் வந்துட்டாக்க நிறைய சளி பிடிச்சிக்குது, தும்பலாக வந்து இருக்குது, மூக்குல தண்ணியாக வருது அப்படின்வாரு. அஞ்சு வருஷமா இவருக்கு இந்த பிரச்சனை. இதனால நிறைய மருத்துவர்களை போய் பார்த்தாரு, நிறைய மருந்துகளை எடுத்துக்கினாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மூணு மாசமா மருந்து எடுக்கிறார், நல்லா நல்லாயிட்டாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்லர் யூஸ் பண்ணியிருந்தாரு, பஃப் ஸ்ப்ரே யூஸ் பண்ணி தான் தூங்குவேன்னு சொன்னாரு. சரி, இதுல இருந்து எப்படி வெளியே வந்தார் அப்படின்னு முழுமையான தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோ. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வாலியா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆமாம் ஐயா.
உங்களுக்கு இந்த ஆஸ்துமா வீசிங் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும்போது நீங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை கூட தேவைப்படும் போது இன்லர் யூஸ் பண்ணி தூங்குவேன்னு தான் சொன்னீங்க.
ஆ ஆமாம்,
உங்களுக்கு இந்த எத்தனை வருஷமா இருந்துச்சு இந்த இது?
இது அஞ்சு வருஷமாக இருந்தது ஐயா.
அஞ்சு வருஷமா. இந்த அஞ்சு வருஷமா எவ்வளவு டாக்டர் பார்த்துருப்பீங்க?
அஞ்சு வருஷமாக இருந்தது. நான் நிறைய டாக்டரை பார்த்துட்டேன்.
ம் சொல்ற இடத்துல பார்த்துருவீங்க.
சொல்கிற இடத்துலலாம் போய் பார்த்துட்டேன். இப்போ சொல்கிற இடத்துலலாம் போய் பார்த்துட்டேன், எங்கேயுமே ஒன்றும் செட் ஆகலை ஐயா.
அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
அதான் அந்த டைம் கொடுப்பாங்க, ஸ்ப்ரே கொடுப்பாங்க, பப்பையும் கொடுப்பாங்க.
ஆ
அந்த டைமுக்கு அந்த டைம் ஒன்றும் ஒன்றும் செட் ஆகலை ஐயா.
செட் ஆகல.
அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் எனக்கு ஒரு இந்த கெட்ட ஃபோன் நம்பர் கொடுத்தாரு.
ஆ
அந்த ஃபோன் நம்பர் வாங்கி அவருக்கு ஃபோன் பண்ணேன். நீங்கள் எங்கே இருக்குன்னு கேட்டார். நான் இந்த மாதிரி இடத்துல இருக்கிற ஐயான்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவர் சொன்னார், இருங்க நாங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு, ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அங்கே போனேன். அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு அவருக்கு கிட்ட பேசினேன். பேசும்போது எனக்கு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் சொன்ன அறிவுரைகள்லாம் சொன்னேன். அப்புறம் எனக்கு கேட்டார், உங்களுக்கு நானா பிரச்சனைன்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது ஐயா, அஞ்சு வருஷமாக நான் இந்த பாதிப்பில் பட்டுங்கிறேன்.
தூங்கி ஏந்துக்க முடியல, நைட்டெல்லாம் கண்ணு எரிச்சல் இருக்குது, இரும்புல வருது, கால் ஏந்தோடனே மூக்கில் வடிஞ்சுனே இருக்குது, சளி வந்துன்னே இருக்குது. அதுக்கப்புறம் அவரான சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்து மருந்து கொடுத்தாரு. மருந்து ஆ ஆ நல்லா பார்த்தாரு.
அவர் மருந்து கொடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த டாக்டர் நல்லா பார்த்தாருங்களா? நல்லா பார்த்தாரா?
ஆ நல்லா பார்த்தாரு அவர்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் அவர் அட்வைஸ் பண்ணார் எனக்கு ஃபஸ்ட்டு, நீங்கள் நான் கொடுக்குற மருந்து இல்லாமல் நீங்கள் இது மிச்சம் எந்தெந்த சாப்பாடு சாப்பிட்ணும், எந்தெந்த டைமுக்கு எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் ஓ, எது சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது சொன்னாரு.
ஆ சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே நான் இருந்துக்கிறேன். இப்போ வந்து மூணு மாதமாக அவரான மருந்து எடுத்துக்கிறேன்.
ம்
எனக்கு எந்த பிரச்சனையும் இப்போ நான் ஸ்ப்ரேலாம் அடிக்கிறது இல்லை அடிக்கிறது இல்லை.
அடிக்குதுல்ல? ஓ.
ஃபஸ்ட்டு அவங்க வச்சுன்னு இருந்தேன், இப்போ ஸ்ப்ரேலாம் அடிக்கிறது இல்லை.
ஆ ம்
இவராண்ட வந்த உடனே இப்போ நான் நல்லா இருக்கிறேன்.
ம்
காலையில் தூங்கி வந்தோடனே அந்த சளியெல்லாம் இல்லை, இன்னும் யூஸ் பார்த்துறது இல்லை.
இந்த இல்லர்ல யூஸ் பண்றதில்ல பண்றதில்ல.
இப்போ மாத்திரை மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் ம்
இப்போ நல்லா இருக்கிறேன். இப்போ வேலைக்கு எவ்வளோ பிரச்சனைங்க இருந்தது எனக்கு.
என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது?
எனக்கு வேலைக்கு போக முடியாது, மாறு எரிச்சல் இருக்கும், மாறு வலிக்கும், நெரிசல் எரிச்சல் இருக்கும்.
ம் ஓ, நெஞ்சில வலிக்கும். ம்
திடீர்னு போகணும். என் ஃபேமிலி நிறைய கஷ்டப்பட்டு இருந்து மூச்சு விடுறதுலாம் பயங்கர சிரமப்பட்டிருந்தேன்.
அந்த மூச்சு விடுறதுல எப்படி இப்போ?
இப்போ பிரச்சனை இல்லை ஐயா.
ஆஹா.
இப்போ கொஞ்சம் அப்படியே நல்லா இருக்குது. அவர் சொல்கிற மாதிரி நான் மாத்திரை சாப்பிட்டுக்கிறேன்.
ம்
மூணு மாசமாக தான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம்
இப்போ அந்த ஸ்ப்ரேயர் இன்னரெல்லாம் யூஸ் பார்த்தது இல்லை.
ம்
நான் அதுதான் மாத்திரை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் ம் ஐயா, இந்த ஆஸ்துமா வீசிங் சைனஸ் பிரச்சனைனால வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தது?
இப்போ நல்லா இருக்குது என் உடம்பு. அவருக்கு ரொம்ப நன்றி ஐயா. ம் எனக்கு தூக்கம் இல்லை ஐயா.
தூக்கம் இல்லை.
மாறு இருந்தது.
ஆ
இந்த லைட்டாக எதனா ஒட்டரை வச்சா கூட வீட்டில் எதனா டஸ்ட்டு வந்தால் கூட என்னால் குழம்பு தாளிக்கிறாங்க பார்த்தியா, அந்த தாஞ்சின போ தாளிக்கும் போதே எனக்கெல்லாம் ஒரே போயிடாம இருக்கும்.
ஆமா. ஆ
சுவாசிக்க முடியும், வாயில தான் சுவாசிக்க முடியும்.
ஓ, மூக்குல முடியாது.
ஆ மூக்கில் முடியாது, ரொம்ப திணற திணற மாதிரியா இருக்கும்.
ஆ ஆ
வெளியே வந்தாலும் அந்த டஸ்ட்டுங்க ஃபார்ம் ஆகும்.
ம்
அப்படியே ரொம்ப சிரமப்பட்டேன் ஐயா நான்.
ம்
அதெல்லாம் நான் உயிர் போகிற மாதிரி இருக்கும் அந்த டைமில்.
ஓ ஓ ஓ
அந்த அதெல்லாம் பாதிப்பெல்லாம் பட்டு நான் வெளியவே போக முடியாது.
ம்
மணல் லாரி இந்த டஸ்ட்டு அதெல்லாம் போனால் கூட மாஸ்க்கு தான் போட்டுன்னு போனோம்.
ம் ம் அந்த மழைக்காலம் பனிக்காலம்லாம்?
இப்போ மாஸ்க்கெல்லாம் போகிறதில்ல. நான் நல்லபடியாக இருக்கிறேன் ஐயா. எந்த பிரச்சனை ஆ மழை காலம் வந்தால் அப்போல்லாம் இப்போ நான் நல்லா இருக்கிறேன். இப்போ இந்த மழை காலத்துல நல்லா இருக்குது எனக்கு.
ஆ
இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் மழை காலத்துலலாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம் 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 ம்
டெய்லியும் சளி கட்டிக்கும், டெய்லியும் மூக்கில் ஊற்றின்னு இருக்கும், ஓவராக கோல்டு ஆகிடும். வெளியே எங்கேயும் போக முடியாது, வேலை வெட்டிக்கும் போக முடியாது. டெய்லியும் மாறு வலி எல்லா பிரச்சனையும் இருக்கும். இப்போ இங்கே வந்து சாப்பிட்டதுனால அவங்க சொன்னபடி சா சாப்பிட்டதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஐயா.
ம் இல்லை, நல்லா இருக்க.
இப்போ நான் நல்லா இருக்கிறேன். ஆ.
நேரில் இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்படி அந்த பாதிக்கப்பட்டிருந்தார். அதான் ஆஸ்மா வீசிங் சைனஸ் பிரச்சனைகளுக்கு தானே அந்த பாதிப்புகள் தெரியும். அதனால அதுல இருந்து வெளியே வந்ததுனால அந்த ஆர்வத்தில் அவர் அப்படி சொல்றாரு. நிச்சயமாவே சித்தா ஆயுர்வேதால இதுக்கான தீர்வுகள் இருக்கு. நீங்க ஒருவேளை ஆஸ்துமா வீசிங் சைனஸ் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களா இருந்தா நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகள், எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் எடுத்துக்கோங்க. இன்னர் யூஸ் பண்றதா பண்ணிக்கோங்க. அதே டாக்டரை கண்டினியூ பாருங்க. சித்தா ஆயுர்வேதால இதுக்கு அருமையான மருந்துகள் இருக்கு. அருகில் யார் உங்களுக்கு சித்தா ஆயுர்வேதா டாக்டர் இருக்காங்களோ அவங்கள போய் பார்த்து இதுக்கான சிகிச்சைகள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க கீழே போற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னாக்கா ஏஞ்சல் கிளினிக்ல பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இதுக்கான சிறப்பு மருத்துவர்கள் எல்லாம் படிச்ச பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க, பாரம்பரிய மருத்துவர்கள் இருக்காங்க. நாடி பிடிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் துல்லியமா சொல்லி இதுக்கான சிகிச்சையை சரியா செய்றாங்க. அங்கே நீங்க வந்து பார்க்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஆனா சித்தா ஆயுர்வேதால இதுக்கான சிறப்பான சிகிச்சைகள் இருக்குது. எடுத்து நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இந்த அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுடைய பிறந்த குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.